ஆதிசேஷன் நாகப்பிரபு துவங்கி வைத்த சர்வ ஆகார படையல் வைபவம் தொன்று தொற்று இந்த ஆலயத்தில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாதம் முதல் நாள் வந்து வெகு சிறப்பான முறையில் வந்து நடைபெறுது. இந்த வைபவத்தில் வந்து குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உணவு தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், அதாவது வந்து மெஸ் வைத்து நடத்தக்கூடியவர்கள், ஹோட்டல் வைத்து நடத்தக்கூடியவர்கள், ரெஸ்டாரண்ட் வைத்து நடத்தக்கூடியவர்கள், பால் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், பால்காரர்கள், அதே மாதிரி டீ கடை வைத்து நடத்தக்கூடியவர்கள், தள்ளுவண்டி கடை வைத்து நடத்தக்கூடியவர்கள், உணவு சம்பந்தப்பட்ட துறையில் பணிபுரியக்கூடிய உணவுத்துறை அதிகாரிகள் வந்து தவறாமல் ஐப்பசி மாதம் முதல் தேதி இந்த தளத்தில் நடைபெறக்கூடிய அந்த அன்னதான வைபவத்தில் வந்து கலந்துக்கணும். மேலும் வந்து இந்த மாதிரி உணவு சம்பந்தமான தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் ஐப்பசி மாதம் நடைபெறக்கூடிய இந்த அன்னதான வைபவத்தில் வந்து கலந்து கொண்டு அந்த அன்னதானத்துக்கு தேவையான பொருட்களை வந்து ஆலயத்திற்கு அளித்து அந்த அன்னதான வைபவத்தில் வந்து அந்த உணவு சம்பந்தமான தொழில் செய்கிறவங்க வந்து கலந்து கொள்ளும் பொழுது அவங்க செய்யக்கூடிய தொழில் வந்து மேன்மை அடையும். கைராசியான ஸ்தாபனம் அப்படிங்கிற அந்த பேர் வந்து கிடைக்கும். அதாவது வந்து அந்த உணவு தொழிலை நடத்தக்கூடிய அந்த ஹோட்டல் அல்லது மெஸ் அல்லது அந்த கடை வந்து பார்த்தோம் அப்படின்னா கைராசி.